ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் ஐஸ்வர்யதாய நமஹ. முருகப்பெருமான செல்வத்தை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஐஸ்வர்யம் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் மேம்பட்ட தன்மை, ஆளுமை, வலிமை, சக்தி, செல்வச் செழிப்பு, சர்வ வல்லமை, எங்கும் நிரம்பிய தெய்வீக சக்தி, இதுக்கெல்லாம் ஐஸ்வர்யம்னு பேர். முருகனுடைய பிரபாவம் என்னெல்லாம் உண்டோ அதுக்கெல்லாம் இந்த நாமமானது விசேஷமாக இருக்குது. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் இந்த பிறவி நோய் விலகும். இந்த பிறவிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இரண்டு வினைகள், நல்வினை தீவினை விலகும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்கும்பொழுது ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்கள் விலகி, மும்மலங்கள் ஆனது பொடியாகி நிலை மாறி இகபர சௌபாகியம், இந்த பூமியில் இருக்கும் வரையில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த பாக்கியத்தையும் அடைந்து மேலான தேவலோக வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியது முருகனுடைய வழிபாடு. இப்படி எல்லா விதமான செல்வங்கள். அதனால தான் திருப்புகழில் சுவாமியில் திருப்புகழில் சொல்லும்பொழுது சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா அப்படின்னு கேட்பார். அப்படி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, எல்லா விதமான செல்வங்களும், அதில் பல் பதினாறு செல்வங்கள் இருக்கு இல்லையா, அது மாதிரி பதினாறு செல்வங்களையும் எல்லாம் பெற்று அதனால் யோகமானது சித்திக்கணும். யோகமிக்க பெருவாழ்வு, யோகம்னா இணைதல்னு அர்த்தம். அப்படி நமக்கு என்னெல்லாம் செல்வம் உண்டோ அதெல்லாம் நம்மளை வந்து சேர வேண்டும். அதுதான் இப்போ நம்ம கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வல்லமை, குன்றாத இளமை, கழுப்பினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்க்கை. இதெல்லாம் பதினாறும் பதினாறு செல்வங்களாக அபிராமிபட்டர் பட்டியலிடுறார். அப்பேற்பட்ட அந்த பதினாறு செல்வங்களும் அது என்ன ஆகணும்னா யோகமிக்க பெருவாழ்வு. யோகம்னா இணைதல், அதெல்லாம் நம்ம இந்த ஆத்மா கூட வந்து சேரணும். அப்போ சேருவதால் என்ன ஆகும்னா பெருவாழ்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன வேணும்? அந்த சந்தோஷங்களுக்கெல்லாம் மேலான தகைமை சிவஞான முக்தியானது கிடைக்கணும். ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த சிவஞான முக்தி தான் பிரதானமானது. அதை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால்தான் இறைவனை பல்வேறு விதமான சக்தி வாய்ந்தவராக அனுபூதிமான்கள்லாம் வர்ணிச்சிருக்கா. முருகப்பெருமானே ஆறு முகமான பொருளாக இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த விபூதிக்கும் ஐஸ்வர்யம்னு பேர். விபூதிர் பூதிர் ஐஸ்வர்யம் அனிமாதிகம் அஷ்டதா அப்படின்னு அஷ்டமா சித்திகளெல்லாம் கொடுக்கக்கூடியது ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடிய விபூதி. அது மாதிரி முருகப்பெருமான் எல்லா விதமான செல்வத்தை கொடுப்பவராக இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஐஸ்வர்யதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.